அதாவது நம்ம இந்தியன் திரைப்படம் நம்ம பார்த்திருப்போம். இந்தியன் திரைப்படத்துல வர்மங்களை எல்லாம் சமஸ்கிருத வார்த்தையில பயன்படுத்திருந்தாங்க. அது உண்மையாட்டே ஏடுகள்ல சமஸ்கிருத வார்த்தையில இருக்கா, இல்லைன்னா தமிழ்ல இருக்கா?
அதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயத்துல நம்ம மூதாதையர்கள், இப்போ எனக்கு தம்பியை வந்து 108 ஆசான்ல உள்ள ஒரு தலைமுறை தான்.
ஆமா.
இப்போ குமரி மாவட்டத்திலிருந்து வலிவாட்டு இருந்த 108 ஆசான்கள்ல ஒரு தலைமுறை தான் தம்பியும் நானும் அதுல ஒரு ஆள் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்போ உங்கள்கிட்டயும் ஓலைச்சுவடிகள் இருக்கு, என்கிட்டயும் இருக்கு, ஆதாரங்கள் ரெண்டு பேர்கிட்டயுமே இருக்கு.
கண்டிப்பா.
நம்ம எல்லாருக்கும் பாரம்பரிய மாற்றம் நம்மள்ட்ட இருந்துட்டு இருக்கு. அதுல இருக்கிறத பார்த்தாச்சுன்னா எல்லாமே பழைய பட்டெழுத்து, பழைய தமிழ் எழுத்துக்கள்ல தான் இருக்கு இருக்கிறது.
ஆமா,
அதாவது சொல்லியது வந்து சொல்லிடலாம். இப்ப நம்ம கன்னியாகுமரி மாவட்டம்னால நம்ம நம்மள்ட்ட இருக்குன்னு சொல்லிட்டு பேசலாம். இன்னொருத்த அவனுக்கு மாவட்டத்தை வச்சு அவன் பேசுவான்.
புரியுது.
நம்ம அப்படி பேசலாம். இருக்கக்கூடிய நம்மள்ட்ட இருக்க ஆதாரம் யார் கேட்டாலும் நம்மள்ட்ட இருக்க ஆதாரங்களை நம்ம நிரூபிச்சு காட்டலாம். எந்த நேரமும் நிரூபிச்சு காட்டலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அது போல ஒரு பலருக்கு பல சந்தேகங்களும் நிறைய இருக்கு வர்மத்தை பொறுத்த வரைக்கும். அதாவது இப்ப இந்த இந்தியன் படம் வந்த பிறகு என்னன்னா வர்மத்தை எல்லாருமே ஒரு கேலி கூத்து மாதிரி பாக்கிய நிலைமைக்கு தள்ளிட்டாங்க.
ஆமா ஆமா
நிறைய பேர் என்ன வர்மத்தால ஒருத்தரை அடிச்சு வீழ்த்த முடியுமா, இப்படிப்பட்ட சில கேள்விகளை எல்லாருமே கேட்கிறாங்க. இப்ப ஆசான உங்களை பத்தி தெரியும், நீங்க நிறைய விஷயமா இருக்கு, நம்ம செய்து நம்ம காட்டி கொடுத்துட்டு இருக்க விஷயங்கள்.
ஆமா.
அப்ப இந்த மாதிரிப்பட்ட மக்களுக்கு நம்ம என்ன சொல்ல, அவங்களுக்கு கண் கூட அவங்கள பாக்குற மாதிரி நம்ம என்னது அதை பிற்காலத்துல அவங்க செய்து காட்ட உள்ள முறைகளை நம்ம கொண்டு வரலாமா ஸ்டடீஸ்ல?
அதாவது இப்ப வந்து நம்ம நிறைய இடங்கள்ல பிள்ளைகளை நம்ம ஸ்டூடெண்ட்களை நம்ம உருவாக்கி நம்மளை போல நிறைய ஆசான்மார்கள் இருக்கு. குமரி மாவட்டம் சரி, வெளியிலும் சரி, எல்லா இடங்களும் ஆசான்கள் இருக்கு.
புரியுது.
ஏதாவது ஒரு ஆசான் ஒரு பையனை பிடிச்சோ இல்ல ஒரு ஆளை பிடிச்சோ அன்கான்சியஸ் பண்ணிட்டு மயக்கி போட்டுட்டு எழுப்பி காட்டியிருக்காரு. உங்க அறிவில எல்லாரும் இருக்கணும், புத்தகங்கள் எழுதியிருக்கணும்.
இதுவரையுமே கண்டிப்பா
எனக்கு பாரம்பரியம் அப்பாட்டம் முப்பாட்டம் காலத்துல இருந்தே நம்ம பண்ணிட்டு இருக்கோம், இப்படி நாங்க எங்கள்கிட்ட இருக்க ரகசியங்கள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம வந்து மயக்கி காட்டி மயக்கி எழுப்பி யாராவது காட்டியிருக்கணும்.
இல்ல.
இப்ப சமீபத்துல கூட ஒரு காணொலி ஒரு நண்பர் அனுப்பி விட்டுருக்காரு. பார்த்தாச்சுன்னா ஏதாவது ஒரு சேனல்காரன் பேட்டி குடிக்கிறத வச்சுக்கிட்டு அந்த சேனல்காரனை பிடிச்சி கீழே படுக்க வச்சுட்டு அவன் செஞ்சுட்டு படுத்துட்டு இதான் மயக்கி காட்டியது. இனி வந்து என்னன்னா இந்த வர்மத்துல மயக்கணும்னா அதுல நிறைய சூட்சுமங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றது அனுபவம் தான். எந்த வேலையா இருந்தாலும் ஒரு அனுபவம் தான். யாருக்கு அனுபவம் பண்ணிடலாம், எல்லாம் பண்ணிடலாம். குறிப்பா என்னன்னா இதுல வந்து முத்திரைகள் நிறைய இருக்கு.
புரியுது.
அந்த முத்திரையை பத்தி தான் உங்கள்ட்ட நான் பேசணும்.
இல்ல அதுல எனக்கு ஒரு இது, அதாவது நான் ஓப்பனாட்டே இது பேசுறேன். மதுரையில மாஞ்சா ராஜேந்திரன் சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்கிறாரு. அதாவது வயதான ஒரு முதியவர்.
ஆமா ஆமா
சரி, வயசுக்கு ஒரு மரியாதை கொடுங்க.
ஆமா.
ஆனா அவர் வந்து முத்திரையை நான் தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லி ஒரு இதை கொண்டு வர்றாரு. அது தவறான ஒரு கருத்து. அதை நீங்க என்ன சொல்ல வரீங்க? அது
அதாவது நம்ம மாங்கோட்டாசனில் இருந்தது 1695 பிறந்தாள்.
புரியுது.
அவர்கள் காலங்கள்ல இருந்து நம்ம கைவசம் இருக்க ஓலைச்சுவடிகள்ல இந்த முத்திரைகள் எல்லாமே இருக்கு.
கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து ஒரு 12-13 முத்திரைகள், விஷ்ணு முத்திரை, சக்தி முத்திரை, புறங்கால் முத்திரை, இந்த மாதிரிப்பட்ட பஞ்ச முத்திரைகள், இப்படிப்பட்ட திரிசூல முத்திரை, இதுகள் தான் பேசணும். இது வந்து ஜெனரலாட்டு உள்ளது. இது வந்து அடிப்படையாட்டு உள்ள இது கிடையாது. இது சும்மா ஜெனரலாட்டு.
ஜெனரலாட்டா இது வந்து குங்ஃபூலயே இருக்கு.
ஆமா, ஆமா. அந்த மாதிரி இது ஒரு மாடிஃபை பண்ண சம்பவம்.
புரியுது, புரியுது.
சாஸ்திரமாட்டு இருக்க முத்திரைகள் வந்து, இதே முத்திரை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. சாஸ்திரமாட்டு உள்ள முத்திரைகள்ல இப்ப கால முத்திரை, பைரவ முத்திரை, அடங்கல் முத்திரை, ஏந்து முத்திரை, சுரண்டு முத்திரை, அஸ்தி முத்திரை, அணுக்கு முத்திரை, ஏந்து முத்திரை, முகிலி முத்திரை, நெகிடகு முத்திரை, இப்படின்னு சொல்லி முத்திரைகள் நிறைய இருக்கு.
சரி.
இனி பைரவி முத்திரை, அதுலதான் இந்த தெய்வங்களுக்கு பேர்லாம் வரும்.
புரியுது, புரியுது.
பைரவி முத்திரை, விஷ்ணு முத்திரை. இந்த விஷ்ணு முத்திரைன்னு உள்ளதுல இப்படி வச்சுட்டா, இப்படி நம்ம இப்படி வச்சுட்டா, இது என்ன ஒரு ஆளுக்கு சொந்தம்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம கையில இந்த முத்திரை பிடிக்கும், சின் முத்திரையை நம்ம எப்படி பிடிப்போம்? இந்த முத்திரை பிடிக்கிறதுக்கு ரகசியம் என்னன்னா எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும். அதுல நிறைய முத்திரைகள் விஷயம். நம்ம உயிரோட இருக்கும்போது நம்ம உடம்புல இருக்க ஜீவாத்மா தான் இந்த முத்திரை. அதாவது பிராணன், நுரையீரல் சம்பந்தப்பட்டது. இந்த பிராணன் போயிட்டுன்னா நம்ம ஜீவிச்சிருக்கும் போது பரம ஜீவாத்மா இதுதான். இறந்த பிறகு நம்ம முக்தி நிலை, இறந்து உயிர் உடம்பை விட்டு பிரிச்ச பிறகு நம்ம அடையக்கூடியதுதான் எல்லாமே நெருப்பு. நெருப்பு உடம்புல இருந்து ஜோதியாட்டு உடம்பு போன பிறகு போறக்கூடியதுதான் இது. நம்ம உடம்புலயே இதயம், இந்த இடம் வந்து பரமாத்மா இருக்கக்கூடியது இதயம். அப்போ இந்த எண்டுக்கும் இந்த எண்டுக்கும் பேலன்ஸ் இருக்கு. அக்னி தன்மையும் வாயு தன்மையும் கூட்டியது குறைச்ச முத்திரைகள் இருக்கு. இப்படி பிடிச்சா பேலன்ஸ் ஆகும், இப்படி பிடிச்சா குறைக்கும். இப்படிப்பட்ட முறை நிறைய மெத்தேட் இருக்கு. இதுல விஷ்ணு முத்திரை நம்ம எப்படி பண்ணிட்டேன்னா, இந்த இதுக்கு நாட்கள் வர்மம் இருக்கு. இந்த வர்மத்தை இந்த இடத்த கொடுத்து அழுத்தினா என்ன நடக்கும் எப்படின்னு சொல்லியதுதான் இதுக்கு விஷயம். இது தெரியாம சும்மா நான் தான்
அவரு நான் தான் உருவாக்குறேன்னு சொல்லிட்டு
நம்மகிட்ட ஓலைச்சுவடிகள்ல எல்லாமே ரெக்கார்டா இருக்கு, பிராக்டிகலா இருக்கு.
இதுல நான் என்ன சொல்றேன்னா, அவரு ஒரு கருத்தை சொல்லியிருப்பாரு. என்னன்னா, ஏடுகள் எல்லாம் கன்னியாகுமரியில இருந்து வெள்ளைக்காரன் கொண்டு வந்து இங்க வச்சு பகிர்ந்து வெளிநாட்டை கொண்டு போனதாட்ட ஒரு தகவலை அவர் சொல்லியாரு.
அவர் சொன்னதுல அதுல உடன்பாடு எனக்கு இல்லை.
சரி.
ஏன் சொன்னேன்னா, அவரே அதை ஒத்துக்கிடியாது. குமரி மாவட்டத்துல கன்னியாகுமரி, நாகர்கோவில் கடல் பக்கத்துல கடல் பிரதேசங்கள் ஆனனால பாண்டிய நாட்டுல உள்ள சுவடிகளை எல்லாம் கொண்டு வந்து கன்னியாகுமரியில வச்சு பகர்த்தி இங்க வச்சு மொழிபெயர்த்தி இங்கிலாந்துக்கு கொண்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லி.
பக்கத்துல இருக்கு. சரி.
இப்ப நீங்க ஒரு இங்கிலீஷ்ல இல்ல ஒரு தமிழ்ல ஒரு பண்ணணும், ஒண்ணு டியூஷன் வாத்தியார்கிட்ட போகணும், இல்ல ஸ்கூல் வாத்தியார்கிட்ட போகணும், இல்ல அதுக்கு விஷயம் தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட கேட்டுதான் பகர்த்த முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி பார்த்தா குமரி மாவட்டத்துல வலுவான ஆசான்கள் இருந்திருக்குல்ல, அவர் வாழ்நாளே அதை நிரூபிச்சிருக்காருல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால தானே இங்க கொண்டு வச்சு பகர்க்கேன்.
இல்ல,
அங்க இல்லாதனால தானே இங்க கொண்டு வச்சு பகர்க்கேன்னு சொல்லணும்.
கண்டிப்பா.
அதுல இன்னொரு விஷயம், அங்க இருந்து இங்க வந்தது கிடையாது.
கண்டிப்பா.
ரெண்டாம் ஜடாயுவர்ம சுந்தர பாண்டியன் சொல்லி கன்னியாகுமரி மாவட்டத்துல திக்கணங்கோடுன்னு சொல்லி ஊர்ல திருக்கண்ணபுரம்னு சொல்லி பழைய பேர். அதுல சிவன் கோயில் இருக்கு. அந்த கோயில்ல தான் நோக்கு வர்மங்கள் வர்ம கலைகள் படிச்சு நோக்கு வர்மங்கள் மெய்தீண்டா கலைகள் பயிற்சி எடுத்தது. அவன் பயிற்சி எடுத்த கோயில் தான் அந்த கோயில்.
நம்ம இங்க திருக்கண்ணன்
நம்ம இருந்து நம்ம இருந்து 1 கிலோமீட்டர்.
ஆமா, 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும்.
நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இடங்கள் திருக்கண்ணபுரம் உள்ள இன்னும் திக்கணங்கோடுன்னு பேர். இப்ப நமக்கும் இடம் திக்கணங்கோடு நம்ம வந்து அந்த பேர்ல வந்து அந்த ஜடாயுவர்ம சுந்தர பாண்டி இங்க படிச்சுட்டு மதுரையில போன பிறகு வீட்டுக்கு ஒருத்தன் வர்மக்கலை படிக்கணும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
வீட்டுக்கு ஒருத்தன் படிக்கணும்னு சொல்லிட்டு ராஜராஜ சோழன் இங்க படையெடுத்து வர, ராஜராஜ சோழன், ரெண்டாவது ராஜேந்திர சோழன், இப்படி அவங்களுக்கு அந்த சோழ வம்சங்கள் படையெடுக்கும் போது அந்த வம்சத்துக்கு எதிராக போர்க்கொடி பண்ணியதுக்காக வேண்டி சோழர்கள் வந்து இங்க வந்து படையெடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு அடுத்தது வந்து 75% சோழமார்களை அடிச்சுட்டாரு.
புரியுது.
அடிச்சு அந்த படைகளை வீழ்ச்சி பண்ணி நிறைய தீயெல்லாம் கொடுத்து கோயில்களை மட்டும் விட்டுட்டு அப்படி யூஸ் பண்ண கலை தான் வர்மக்கலை.
இந்த வர்ம
என்ன இதுல யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்ப அவரு வயசான ஆளு, அவரு வந்து எனக்கு மூதாதையர்கள் இல்லை. இப்ப நம்ம வந்து இருக்கக்கூடியது கேரளாக்காரன் நாகர்கோயில் இதெல்லாம் வேற நாடுன்னு இல்லையா?
அது அவர் நான் அதை நான் கண்டிப்பா
அதை நீங்க பார்க்க வேண்டிய விஷயமா என்ன சொல்லியன்னா, பாண்டிய மன்னர்களுக்கு காலங்கள்ல இருந்த எல்கைகளுக்கு அளவு சொன்னா அது உங்களுக்கு தெரியல.
கண்டிப்பா. இப்ப நானே அதுல சொல்றேன் என்னன்னா, பாண்டிய நாடு வந்து கொல்லம் வரைக்கும் இருந்திருக்கு. இங்க இருக்க கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்க முழுக்க தமிழர்களால் ஆட்சி செய்யப்பட்ட ஒரு மாவட்டம். வேணாடுன்னு சொல்லி ஒரு தனி சமஸ்தானம் ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. அந்த வேணாடு சமஸ்தானத்துலதான் காந்தலூர் சாலை, தலக்குளம் சாலை, இப்படி பல சாலைகள் இருந்து வர்மக்கலை மிகவும் பிரம்மாண்டமா இருந்தது.
ஆமா, பார்க்க
அதுல முக்கியமா நம்ம திருக்கண்ணன்கோடு இந்த சரௌண்டிங், அதாவது கல்குளம், விளவங்கோடு, கிள்ளியூர், இந்த 3 தாலுக்காயும் ரொம்பவே ஸ்ட்ராங்கான என்னது வர்மக்கலையும் ரொம்ப இதானது. அவர் என்ன சொல்லியாருன்னா, பாண்டிய நாடு தான் எல்லாமே குரு. அதுலயும் அவருக்கு மேப் பாருங்க, என்ன சொல்லியாருன்னா, பொதிகை மலை அங்க இருக்கான்.
ஆமா.
புதிய மலைக்கு கன்னியாகுமரியும் சொல்ற முடியாது. அதாவது புதிய மலையில இந்த பக்கம் இறங்கினா எங்க கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ள இறங்கி, அப்போ இறங்கி அகஸ்தியர் கூட இறங்கி.
அந்த பக்கத்துல அகஸ்தியர்.
அப்ப அவர் என்ன சொல்லியாரு, இதை எந்த நாடுன்னு
அதாவது வயசுகளாக இல்லை.
கண்டிப்பா.
விஷயங்கள் தெரிஞ்சு பேச, உங்களுக்கு வயசாக எனக்கு வயசாகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த வரலாறுகள் தெரியாம சும்மா ஏதோ சினிமாக்காரனை தாக்கி பேசி.
புரியுது.
அதாவது ஒரு சினிமாயில உங்களை கூப்பிட்டு நீங்க எனி ஒரு சினிமாயில கூப்பிட்டு இருந்தா நான் அப்படி பண்ணிட்டு பண்ணிருப்பேன். அதாவது ரூபாய் எடுத்து முதலீடு பண்ணி பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர்.
கண்டிப்பா.
அவன் விருப்பத்துக்கு என்ன டேஸ்டோ அவன் தான் பண்ண மாட்டான்.
கண்டிப்பா.
இந்த சினிமாயில வந்த உடனே ஒருத்தன் பெரிய ஆளுன்னு சொல்லி சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
புரியுதா உங்களுக்கு? அந்த கலைன்னு உள்ளது ஒவ்வொரு இதுல இருக்கு. இதுல என்னன்னா, இந்திய படத்துல ஒரு பாயிண்ட் ஒரிஜினலா சொல்லிட்டு அந்த இடத்த ஒரு ஆளு சொல்லி காட்டட்டு இல்லை. ஏன்னா முன்ன சேலஞ்ச் பண்ணட்டு நான் வரேன் காரணம் வந்து சேலஞ்ச் பண்ணுவோம். வருமானம் உள்ளது ஜெனரலாட்டு ஒரு மனுஷனுக்கு மேல தொட்டு அன்கான்சியஸ் பண்ணி காட்டணும். நான் காட்டிட்டேன், இப்படி இப்படி வச்சுட்டேன், இப்படி வச்சுட்டேன், இந்த கால் எடுத்து இப்படி வச்சுட்டேன், எல்லாம் பேசியது வந்து
அதாவது இப்ப இதுல இதுல ஒரு விஷயம், அதாவது குத்து, அவர் என்ன சொல்லியாருன்னா, குத்து வரிசையும் வர்மக்கலையும் என்னது இங்க உள்ள, அதாவது நமக்கு மாமல்லன் சிலம்பம் ஒரு ஆள் இருக்கிறாரு.
அவரு ஆளு நல்ல டீசென்டான ஆளு, நமக்கு தெரியும். அதாவது உங்கள்ட்ட எனக்கு தெரிஞ்சது இருக்கு, என்கிட்ட எல்லாமே நான் சும்மா பேசியிருந்தேன், ஆதாரம் இருக்கு, எனக்கு ஜோடிகள் இருக்கு. அதாவது குமரி மாவட்டத்துல பழைய போர் நம்ம தமிழ்நாடை எடுத்து பார்த்தா சேர சோழ பாண்டியர்கள் ஆண்டுட்டு இருந்தாங்க.
ஆமா.
இவங்க மூணு பேரும் ஒரு அம்மைக்கு பிள்ளைய போல மூணு பேரும், ரெண்டு அத்தம் ஒரு ஆளு, நடுவுல பாண்டியர் ஆண்டு. இதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. அந்த மாதிரி அடிமுறைன்னு சொல்லிட்டு ஒரு பேரு இப்பதான் வந்து அடிமுறைன்னு உள்ள பேரு. பழையது ஒவ்வொரு ஆசானும் ஒவ்வொரு தகுந்தாப்புல வச்சிருக்கு.
நம்ம ஊர்லயே நாடாடின்னு சொல்லுவாங்க.
நம்ம இடத்துல நாடாடி நாட்டடின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வரலாறுகள் தெரியாம பேசக்கூடாது.
கண்டிப்பா.
இப்ப வர்மக்கலையில நான் தான் உருவாக்குனேன். அதாவது நான் உங்கள்கிட்ட தம்பிட்டு என்ன சொல்லியேன்னா, அடி எத்துற, தடை எத்துற, புத்தத்திர, சவுட்டத்திர, ஒளிவத்திர, பிடிச்சறியத்திர, வலிச்சறியத்திர, தட்டறியத்திர, ஏந்தறியத்திர, ஒளிவு பெருக்க எந்திர, அங்க எந்திர, சாடி முறையில் எத்திர, புதுச்சி சாடி ஏறுறது, இருப்பத்திர, இப்படி பேச போனா பேசிட்டே போகலாம்.
கண்டிப்பா இது நீங்க சொன்னது உண்மையான ஒரு நல்ல விஷயம். என்னன்னா அவர் என்ன சொல்லியாருன்னா, அது இங்க உள்ள அந்த செவிடு முறைகளுக்கு அது வந்து என்னன்னா பிராக்டிக்கலா சண்டை போட முடியாது அப்படி ஒரு கருத்தை வைக்கிறார். ஆனா இதான் அதுக்கு பேசிக்.
அதாவது குமரி மாவட்டத்துக்கு வரலாறுகளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க யுத்தம் தான் நடந்தது.
இது
லெமூரியான்னு சொல்லிட்டு ஒண்ணு உருவானது கன்னியாகுமரியில இருந்துட்டு வடகாசுவரர் வரையும்.
ஆமா, கண்டிப்பா.
இதே ஆஸ்திரேலியா இப்படி ஒவ்வொரு இடங்கள் இருக்கு. அதுல தப்புனதுல கொஞ்சம் கொஞ்சம் முறைகள் தான் நம்ம தப்பு.
கண்டிப்பா கண்டிப்பா.
பாரம்பரியமாட்டி என்னத்தை இருக்கு அப்படின்னு உள்ளது தெரியும். அதாவது செவிடுக்க பெயர்கள் தெரியும். இப்ப நம்ம சோடிகள் இங்க இருக்குது, வெள்ளக்காரன் பகர்த்தி தரணும்னா அங்க அவன் இங்க இருந்து எல்லா இடத்துல இருந்து சேகரித்து பகர்த்தியான்னா இந்த விஷயம் தெரிஞ்சு இருந்திருக்கணும் இல்ல?
கண்டிப்பா கண்டிப்பா.
திருப்பி அவன் அங்க கொண்டு போனான்.
ஏன்னா அதை படிக்கிறதுல உள்ள நுணுக்கங்கள் தெரியும், அதுல உள்ள விஷயங்கள் பண்ண முடியாது.
நுணுக்கங்கள் தெரியாம பண்ண முடியாது. நான் தவறா பேசுன்னு நினைக்காதீங்க. இதே ராஜேந்திரன் ஐயாட்ட வந்து படிக்கக்கூடிய ஆட்கள் வயசுக்கு மரியாதை கொடுத்து நான் பேசுறேன். என்கிட்ட வந்து என் வீட்டுல வந்து தங்கியே படிச்சேன் ஐயா, 10 வருஷம் படிச்சேன், எனக்கு ஒண்ணுமே சொல்லி தெரியல, அவருக்கு தெரியல ஐயா, சும்மா தெரிஞ்சதை வச்சு சும்மா மாஞ்சா கலை சொல்லியாரு அப்படின்னு என்கிட்ட பேசணும்.
புரியுது.
என்கிட்ட வந்து படிச்சுட்டு போகணும். என்னை படிக்கக்கூடிய சிஷ்யமார இந்த இடங்கள்ல வச்சு குத்தி பார்த்தேன். புரியுதா?
புரியுது.
என்கிட்ட வந்து மருந்து குடிச்சதுனால புரியுதா உங்களுக்கு? என்கிட்ட வந்து மருந்து குடிச்சுக்கிட்டு, அதாவது என்கிட்ட வர்றதுக்கு முன்ன இப்படி தட்டி விட்டுட்டாருன்னா கீழே விழுந்து தண்ணி எல்லாம் கூட தடவி விட்டுருக்காரு. எழுப்ப தெரியல, அதை கியூர் பண்ண தெரியல.
புரியுது.
அதாவது தச வாயுகள், தச நாடிகள், சரங்கள், அந்த அமுதக்கரை ஓட்டங்கள், இதை சரி பண்ணாம ஒரு காலம் இப்ப நானா இருந்தாலும் சரி, தம்பியா இருந்தாலும் சரி, வர்மக்கலைன்னு சொன்னா அதை சரி பண்ண முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
உனக்கு செய்ய தெரிஞ்சுன்னா நீ அதை ரெக்கவர் பண்ணணும் இல்ல?
கண்டிப்பா அந்த ஆளுக்கு பிணியில இருந்து மீட்டு எடுக்கணும்.
மீட்டெடுக்கணும். என்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கம்புக்கு அளவு, ஒரு சிலம்ப கம்பா இருக்கட்டு, அந்த கம்பு மூக்களவுன்னா உடம்புக்கு அதுக்கு என்ன சமம்? நம்ம உடம்புல உள்ள அளவு தான் அந்த கம்புக்கு அளவு. நெத்தி அளவுன்னா என்னது, நெத்தி பொட்டு அளவுன்னா என்னது, தலை அளவுன்னா என்னது, இடுப்பளவுன்னா என்னது. ஒரு வாள் எடுத்தேன்னா கடவாள், படவாள், சடவாள், தட்டுவாள், ஏந்துவாள், வீசுவாள், சுழல்வாள், இப்படின்னு எல்லாம் இருக்கு.
புரியுது.
இருவாள் அப்படின்னு, இருவாள் சொன்னா ரெண்டு தலையும் ஆகும்.
புரியுது. கண்டிப்பா.
இப்படிப்பட்ட இதுகள் இனி குந்தம், கந்தம், கடாரிகள்ல நிறைய முறைகள் இருக்கு. அது நம்ம இப்ப சொன்ன இந்த பேர்களை படிச்சுட்டு அடுத்த வீடியோ போடுவோம்.
புரியுது. இல்ல அவர் அதை அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு. அவங்க வாளை வச்சு எங்க வர்மத்தை என்னது வர்ம கலையை இப்படி போட்டு
அதாவது தம்பி, போர் நடக்கிய இடத்துல வாளங்கேடயம் தான் அன்னைக்கே இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா.
பழைய காலத்துல எந்த ஒரு நம்ம இந்தியான்னு இல்லை, எந்த நாடா இருந்து பார்த்தாலும் வாளங்கேடயம் தான் இருந்தது செருக்கு.
வாழங்கடை தான் முதல் முதல் இருந்து.
இப்போ போர் பயிற்சிகள் எங்க கொடுத்து போர் எங்க நடக்கும் அந்த இடத்துல அந்த கலை இருக்கு இல்லையா?
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அதாவது வரலாறு, வர்மம் தோன்றிய வரலாறுன்னு நிறைய பேர் வகுப்படுகிறாங்க. வர்மம் எங்க தோன்றிச்சு? அதாவது பாண்டிய மன்னர்களுக்கு கண்டு இருந்த ஆட்சியில இருந்த இடம் தான் நீங்களும் நம்மளும் இருக்கிறது. அது கூட தெரியாம எங்க பாண்டிய மன்னர்களுக்கு தெரியாம இருந்து பேசிட்டு பொதிய மலைக்கு எந்த பக்கம் அந்த பக்கம் பேசக்கூடாது.
அதான் வேற நாடு நாடுன்னு பேசிட்டு இருக்க
இன்னைக்கும் கேரளத்துல திருவனந்தபுரம் தாண்டி சின்ன பழைய கோயில்கள்ல பாண்டிய மன்னர்கள் மீன் சின்னம் தான் இருக்கு.
எல்லாமே சின்னதா இருக்கும். எல்லா இடத்துலயும் அதான் இருக்கும். கொல்லம் வரைக்கும் மேக்சிமம் நம்ம பார்க்கலாம் எல்லாமே.
ஆமா, இது வரலாறு தெரியாம சும்மா ஏதோ இருந்துகிட்டு எனக்கு அடிமுறை நான் பிராக்டிகலா பண்ண அப்படி இப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப நான் என்ன சொல்லியேன்னா, உங்க ஆசா வந்து கொடுமுட்டி ஆசா 108 ஆளுல ஒரு ஆள், அவரு 300 வருஷத்துக்கு முன்னுள்ள சுடிகள் இருக்கு, அதுலயும் உங்கள்கிட்ட முறைகள் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்ப அதுலயும் இந்த தட்டு அதாவது போகர் தான் உருவாக்குனாரு, அதுக்கப்புறம் எல்லாருமே அவரவர் உருவாக்குனாங்க. அகஸ்தியர் 64 சுவடு சாஸ்திர முறை இருக்கு நம்மகிட்ட இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல நான் சொன்னதெல்லாம் இப்ப தட்டு நான் நேரத்தை சொன்ன ஒவ்வொரு வகைகளும் அதுல வெளிப்படும். எந்த வர்மத்தை எந்த மாதிரி ஒழுக்கி அவனுக்கு எந்த சரத்துல அவனை எப்படி கட்டணும்.
புரியுது.
உங்களோட வலுவான ஒரு உடம்புள்ள ஒரு நல்ல பிராக்டிஸ் இருக்கும், அவன் உங்களால பிடிக்க முடியாது, அவன் பிடிக்க நம்ம கை பிடிக்கும்.
கண்டிப்பா
இப்ப அவனுக்கு சரம் எங்க ஓடுது, நம்ம மைண்டு கொண்டு அவன் மைண்டு சரி பண்ணணும். அவன் எந்த பக்கத்துல நம்ம நேரம் நின்னா எப்படி, நம்மளோட ஹைட்டா இருந்தா எப்படி, நம்ம அவனுக்கு லெப்ட்ல இருந்தா எப்படி, அந்த சரம் எப்படி மாறும், அவனை எந்த மாதிரி பண்ணலாம், அவனுக்கு பிராணனை எப்படி பறிக்கலாம், அந்த பச்சை நிலை தெரியும்.
புரியுது.
இதுகளெல்லாம் தெரிஞ்சதான் பண்ண முடியும். சும்மா நம்ம இருந்துட்டு ஏதோ கல்லை இடிக்கும் குத்தனம் உடனே நீங்க இதெல்லாம் நம்ம
இல்ல அவர் வீடியோல என்ன செய்யாருன்னா ஒரு ஆங்கர் சும்மா என்னது உறக்க காலத்தை சும்மா அப்படி பிடிச்சு காட்டியாரு.
சரி. ஐயா நானும் பார்த்தேன் அந்த வீடியோ, ஒரு தந்தி டிவியில உள்ள ஒரு ஆளை பிடிக்காரு, கிடத்தியாரு, அவர் கீழே இருந்து படுத்து சிரிச்சிட்டு இருக்காரு.
ஆமா
இப்ப எனக்கு சேனல் Mancode Aasaan Varma Adimurai, அதுல நீங்க பார்த்தது ரியலா பண்ணுங்க. சந்தேகம் உண்டுன்னா ராஜேந்திரன் என்னோட அவரை நான் ரியலா மைக்கி காட்டுவேன்,
கண்டிப்பா. இது நம்ம ஓபன் சேலஞ்ச், ஓபன் சேலஞ்ச்.
சேலஞ்ச் பண்ணி இல்ல நான் வரேன் என்ன காட்டு, உன்னால முடிஞ்சா காட்டுங்க, புரியுதா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இது அவ்வளவுதான். இதுக்கு மேல நம்மளால ஒண்ணு கண்டிப்பா
இல்லாம பேசக்கூடாது. ஒரு அதாவது வர்மக்கலை வர்மக்கலைன்னு இன்னைக்கு எல்லா இடத்துலயும் வர்மக்கலை கிடையாது. ஒரு மூளை வளர்ச்சி குண்டின ஆள் பிள்ளைகளையோ, ஒரு பக்கவாதம் உள்ள ஒரு பேஷண்டையோ, ஒரு இடுப்பு கீழே செயலிழந்த ஆளையோ, இல்ல களத்துக்கு மேல செயலிழந்த ஆளையோ கை தூக்க முடியாத அந்த மாதிரி பண்ணி காட்டும் மர்மம் இருக்கும். நம்ம சும்மா வர்மம் படிச்சேன் அங்க படிச்சேன் இங்க படிச்சேன் பின்ன என்ன ஒண்ணு என்னன்னா வர்மங்களை செய்து முழுசா காட்டி கொடுக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம காட்டி கொடுத்தேன்னா என்ன ஒருத்தர் அந்த மாடிஃபை பண்ணி நம்ம போடிய வீடியோவை பார்த்துட்டு என்ன மாடிஃபை பண்ணி அதே வீடியோ நம்மள்ட்டே அனுப்பி தரணும். நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மள்ட்டே இருக்கு, எங்க பாருங்க ஆசான் இந்த மாதிரி பண்ணியிருந்தேன்.
சந்திரன் கண்டிப்பா.
அதாவது வர்மக்கலைன்னு உள்ளது யாருக்கும் பொது சொத்து கிடையாது. இந்த முத்திரைகள் எல்லாம் அப்படி யாருக்கும் பொது சொத்து கிடையாது. இப்போ இந்த வெளி மாவட்டத்தில போட்டிருக்க ஆளுங்களுக்கு உங்க நாகர்கோயில்ல ஒண்ணு இல்லைன்னு சொன்னாங்க, அந்த புத்தகத்துல போட்டிருக்க வர்ம புள்ளி நாகர்கோயில்ல பேசக்கூடிய ஒரு லாங்குவேஜ்ல இருக்க பேர் தான்.
ஆமா, எல்லாம் அந்த பேர் தான். எடுத்துக்காட்டு காக்கட்டை காலம், செவிக்குட்டி காலம், இது எல்லாமே பண்ணல அடப்பா, இது எல்லாமே இங்க பேச பேரு.
புரியுதா? காக்கட்ட காலம் பள்ள பள்ளன்னு உள்ள என்ன அடப்பம். ஆமா, நம்ம இதுல நேர குத்துல அடிக்கிறது நேர குத்துல அடிச்சிருக்கோம்
இங்க ஒரு ஊருக்கு வேற நம்ம எங்கன்னா நம்ம கீழ்குளத்துக்கு அடப்பு வளையன்னு ஊர் இருக்கு.
அடப்புல.
அடப்பு.
அதாவது தம்பி என்ன அடப்புன்னு சொன்னா புரியுதா?
புரியுது.
இதுல எல்லாம்
கள்ளி அடப்புன்னு ஒரு ஊர் இருக்கு, இப்ப பல ஊர்கள் இருக்கு.
இப்படி நிறைய. நம்ம இப்ப யாரையும் கொச்சப்படுத்தி பேசியது கிடையாது. என்னன்னா தெரிஞ்சு பேசணும். மற்ற மாவட்டக்காரன் யாரும் பார்க்கல, நம்ம வீடியோ பார்த்தோம்.
புரியுது.
நான் இந்த இதுல இருந்துட்டு என்ன ஒரு நண்பர்கள் பேசினேன், இது யாருடா பேசியிருக்கேன்னு சொல்லி பார்த்தா எல்லாரும் சிரிக்கணும். அதாவது எனக்கு வயசாக தம்பி, உங்களுக்கு வயசாக, அந்த வயசுக்கு தகுந்தாப்புல அறிவு வச்சு பேசணும். இப்ப பாண்டியன் ஆட்சிக்கு இருந்த காலங்கள்ல எங்க இருந்தது அந்த
அந்த இயற்கைகளை எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் கிளியரா.
தெரிஞ்சிருக்கணும், பேசணும். இனி என்னன்னா நம்ம ஜஸ்ட் தம்பிட்ட ஒண்ணு பேசி நம்ம நிக்கும் எந்த ஆசான்களும் இருக்கணும். இப்ப குத்து வரிசை, குறவஞ்சி, கள்ளர் பத்து, கதம்ப வரிசை இப்படின்னு சொல்லி நாகமனாறு, பனையாரி மல்லை இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஜாதிக்காரர்கள்ட்டையும் ஒவ்வொரு விளையாட்டுகள்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப சைலாத்தன் இருக்கு. ஒவ்வொரு ஆள்கள்ட்டையும் அவங்க அவங்களுக்கு லாங்குவேஜ், அவங்க அவங்க காஸ்ட்டுக்கு தக்கன ஒவ்வொரு லாங்குவேஜ், ஒவ்வொரு பாடி லாங்குவேஜுக்கு ஒரு விளையாட்டு இருக்கு.
கண்டிப்பா.
அதுல என்ன ஒரு காஸ்டுக்காரன் வந்தாச்சுன்னா ஒரிஜினல் யாருமே சொல்லிக் கொடுக்க மாட்டான்.
புரியுது. அதை வந்து குழப்பிதான் எல்லாமே சொல்லுவாங்க.
பழைய காலத்துல இருந்து நடக்கக்கூடிய முறைகள் தான். இன்னைக்கு வந்து அது ஒவ்வொரு இடங்கள்லயும் வந்து அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அந்த மாடிஃபை பண்ணி பண்ணி ஆயிடுச்சு.
குழம்பிட்டு
ஒரு இடத்துல ஒரு வீடியோ போட்டு நடக்குன்னு அங்க போய் வீடியோ பிடிக்கிறது, அதுல இருந்து ஒரு அடி வெட்ட மாத்தி லேசா ஒண்ணு இப்படி வச்சு அப்படின்னு சொல்றது இப்படிதான் இருக்குதே தவிர ஒரிஜினலா ஸ்டுடியோல உள்ள விளையாட்டுகள் இல்லை. இதெல்லாம் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப நின்னுக்கிட்டு போர் செய்யறதுல நம்ம உள்ளங்காலு ஒரு கால்ல, இடது காலு வலது காலை நம்ம வச்சிருக்கணும். அந்த காலுக்கு இடைவெளி நம்ம உடம்புல எந்த உறுப்பு சம்பந்தமாட்டு இந்த இடைவெளி இருக்கு. ஒரு காலை உங்களை அறியாமலே நீங்க தூக்கி வைக்கும்போது அந்த டிஸ்டன்ஸ் எந்த இதுல வந்து அதான் உங்க உடம்புல உள்ள ஒரு உறுப்பு சம்பந்தம். இது தெரியாம பேசக்கூடாது. சாதாரணமா இருக்கக்கூடிய களங்கள், களம் எத்தனை வகைப்படும்? களம்னா நம்ம விளையாடக்கூடிய இப்ப கலைன்னு உள்ளது மலையாள வாக்கில் அவன் கலைஞன் பேசுவான், மற்றவன் கலை
களம் களம் களம். இல்ல, அவங்களும் கலைஞர்னு தெரியாது, கலைஞனால களம் தான் அர்த்தம்.
களம், கழனி, இலங்கம், இது எல்லாமே வந்து விளையாடக்கூடிய கிரவுண்ட பொறுத்து.
கிரவுண்ட பொறுத்த.
கிரவுண்டு.
அதான் இது.
ஒவ்வொரு லாங்குவேஜ்லயும் ஒவ்வொரு இது பேசும். இது என்ன கேரளாக்காரன் வந்து
இப்ப கழனின்னு சொல்லியதான் மலையாளம் கிடையாது, பியூர் தமிழான ஒரு தமிழ் வார்த்தை தான், பழைய தமிழ் வார்த்தை.
அதாவது ஒவ்வொரு தெய்வங்களை வச்சு மண் மட்டத்துக்கு தாழ்வான இடங்கள்ல வச்சு யாரும் காணக்கூடாதுன்னு சொல்லி மறைவாட்டு ஒரு ஓலைகளை போட்டு போர் பயிற்சி குடிக்கிற ஒரு இடம் தான் களம். அதை கழனின்னு சொல்லி, கழனின்னு சொல்லி அந்த இடத்துல கன்னி மூலை கோணில வந்து ஒரு பீடம் போல வச்சு அந்த தெய்வத்தை கும்பிடாதான் கழனி. அதாவது அந்த கழனியை வாழக்கூடிய இடம் தான் கழனி தரை. அந்த கழனி தரையில போய் தான் நம்ம விளையாட்டு பிடிக்கும். அதனாலதான் அது அப்படியா இருக்கு. இல்லாம அது அவன் இவன் கேரளாக்காரன், அவன் தமிழ்நாட்டுக்காரன், அவன் கர்நாடகாக்காரன், அதெல்லாம் பேச வேண்டிய தேவையில்லை. எல்லார்கிட்ட உள்ள கலைகளும் சேர்ந்தாதான் இப்ப தமிழ்நாட்டுக்காரனா ஆந்திராக்காரனா வந்து எதிர் நாட்டுல உள்ளவன் சேர்ந்து போர் பண்ண அந்த கலைகள் எல்லாம் சேர்ந்தாதான் அது வேலைக்கு. ஒரு கையை மட்டும் நம்ம இப்படி அடிச்சா ஊத்த வராது, எல்லா கையும் சேர்த்து அடிச்சாதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுல இந்த களத்துக்கு களம் எத்தனை வகைப்படும்? இப்போ ஒரு 25 ஆள் நிக்கி, 100 ஆள் இருக்கு, 500 ஆள் இருக்கு, 1000 ஆள் இருக்கு. அதுல ஒவ்வொரு களத்துக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு. நான் அதுக்கு சொல்ல ஒரு பேர் சொல்லினா அடுத்த இது தெரியாத ஆட்கள் படிச்சு படிச்சு நான் உருவாக்கினேன்னு சொல்லணும்.
புரியுது.
அதனால தேவையில்லை. இந்த களத்துக்கு அளவு எத்தனை, ஒவ்வொரு எத்தனை வகை களம் உண்டு, இந்த களத்துக்கு அளவு எத்தனை, இப்படி எல்லாம் இருக்கு.
கண்டிப்பா.
ஒரு சாதாரண ஒரு கடாரி பிடி கத்தி பழைய போர்களுக்கு செய்தால இந்த பிடிக்க அளவு, இது கைப்பிடி நம்ம பிடிக்கணும்னா இதுக்கு எந்த உடம்புல உள்ள எந்த உறுப்பு சார்ந்த அளவு, இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது ஒண்ணும் தெரியாம சும்மா இருந்துகிட்டு அங்க பண்ணுனேன் இங்க பண்ணுனேன் அப்படி பண்ண இப்படி பண்ண, யாரையாவது மயக்கி பார்த்திருக்கா? அவன் கிடையாது. மயக்கி சிஷ்யமாரோட இப்படி அடிச்சு விட்டியது, அங்க ஓணியில் வலிச்சு கீழே விடுவோம், தண்ணி விடுவோம், போட போட அப்படி தட்டி விட்டியது, இதெல்லாம் வந்து வர்மம் கிடையாது. அதுல சமீபமா ஒரு காணொலி பார்த்தேன். என்னன்னா ஒரு வர்மாசன் சொல்லி இந்த இடங்களை பிடிச்சி இப்படி தட்டி விடியது, இந்த இடங்களை பிடிச்சிட்டு இப்படி கொட்டியது, இந்த இடங்களை பிடிக்கிறது, இந்த இடங்களை பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து பாடியில மசில்கள்ல பிடிச்சோம்னா ஒரு பெயின் வரும்.
மசில் அந்த டெண்டான் லிகமெண்ட்ல ஒரு அடி அடிச்சோம்னா ஒரு பெயின்.
இந்த போன்கள்ல எல்லாம் தட்டின ஒரு பெயின். இதுதான் உண்மை. வர்மத்தில பட்டுன்னா அடிபட்ட உடனே ஆள் அன்கான்சியஸ் ஆகும்.
அது
தன்மை இப்படி மேய்ச்சரும், நாக்கு தள்ளும், வயறு வருமோ, தண்ணி வரும், கூறிகுணங்கள், உடம்பு குளிரும், உடம்பு ஹீட் ஆகும், யூரின் போகும், இப்படி இதுதான் வருமோ.
அது குறிகுணங்கள், ஒவ்வொரு கண்டிப்பா.
பயங்கர இது தெரியாம சும்மா பிடிச்சிக்கிட்டு நான் அங்க பண்ணிட்டேன் இங்க பண்ணிட்டேன், இந்திய மண்ணில வந்து இந்திய மண்ணில காட்டக்கூடிய இடங்கள் எல்லாமே தவறு.
தவறு.
அது ஒரு டைரக்டர் மாடிஃபை பண்ணி கரெக்டா எடுத்தார். இந்த படம் ரீச் ஆகி பாக்கியது நல்லா. நான் நல்லா ரசித்து பார்க்கலாம். நீங்களும் பார்த்துருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாரும் பார்த்துருவோம்.
நல்லா இருந்தது. உடனே அந்த இடத்துல இருக்கிற ஒருத்தன் குத்தி பார்த்துட்டேன் அப்படின்னு என்ன ஒண்ணு இந்த விரல்ல எடுத்து இப்படி எடுத்து எந்த இடத்துக்கு குத்தணும்னு தெரியாது.
கண்டிப்பா.
ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இப்படி எடுத்து இப்படி நீங்க உங்க விரல் எப்படி எடுத்து இப்படி நீங்க பாருங்க, சும்மா சாதாரண இங்க டச் பண்ணி பாருங்க, உங்க கை மேல டச் பண்ணுங்க, இந்த இடம் என்ன ஆகுதுன்னு பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அது ஒரு இருக்கு. அதுக்கு பல வருஷம் ட்ரைனிங் இருந்தாலும் இதை நம்மளால பயிற்சி பண்ண
உண்மை. அது இன்னைக்கும் வந்து நம்ம கலை அழிச்சிட்டு நம்ம கலை அழிச்சிட்டு நம்ம சொல்லு நம்ம கலை என்ன ஏதாவது ஒரு ஆசான் பயிற்சி பண்ணணும், ஏதாவது ஒரு ஆசான் பயிற்சி பண்ண.
யாருமே இல்லை.
அது இன்னைக்கும் கராத்தே ஜூடோ நமக்கு எதுவும் தெரியல.
கடுமையான பயிற்சி.
அவங்க எல்லாம் பயிற்சி பண்ணணும், கரெக்டா இருக்கணும், உடம்பு பாடி ஃபிட்னஸ் இது இல்லாம எனக்கு அது தெரியும், நான் குத்திட்டேன் மயங்கிட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னா மயங்குமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
உடம்பு குத்த முடியுமா?
முடியாது.
இப்ப நான் கூட என்ன குத்தினேன், எனக்கு கை வலிக்குது இல்லையா? இப்ப அந்தந்த பயிற்சிகள் பண்ணணும். எல்கைகள் தெரியாம விஷயங்கள் தெரியாம பேசக்கூடாது. ஜோடிகள் எல்லாமே வந்து இருந்தது வந்து பாண்டிய நாடுதான் இந்த இடங்கள்ல எல்லாமே இருந்தது. இந்த வலுவான ஆசான்கள் இருந்தாங்க.
அதாவது நமக்கு பாண்டிய நாட்டின் தெற்கு எல்லையான தாமிரபரணிக்கு தெற்கையும் இங்க நமக்கு வந்து என்னன்னா கொல்லத்துக்கு வடக்கு பகுதி, இந்த பகுதிகளில் தான் முழுக்க முழுக்க என்னது இருந்தது, விஷயங்கள் இருந்தது.
விஷயங்கள் அன்னைக்கு இருந்தது அங்கதான் இருந்து இன்னைக்கு
இன்னைக்கு நம்மளுக்கு பார்த்தோம்னா தாமிரபரணிக்கு தெற்கே இருந்து நம்ம ஸ்டார்டிங், அதாவது புதிய மலை உட்பட எடுத்துட்டு இந்த கொல்லம் வரைக்கும் போனாலும் அதுக்குள்ள எல்லா சுவடுகளையும் நம்மளால பார்க்க முடியுது எல்லாரும்.
இனி கண்ணன் ராஜாராம் அவர்கிட்ட இருந்தும் படிக்கதான் செய்யும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மூலிச்சேரி ராஜேந்திரன் படிக்கதான் செய்யும்.
கண்டிப்பா.
படந்தார் சுரேஷிட்டையும் படிக்கதான் செய்யணும்.
ஆமா
புஷ்பராஜ்னு சொல்லி ஒரு ஆளு ராவண வைத்தியன்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்காரு, அவர்கிட்டயும் படிக்கதான் செய்யணும்.
ஆமா, அவர்கிட்ட கண்டிப்பா எல்லாத்தையும் வரது செய்யாங்க.
ஏன் படிக்கணும்? அங்க இருந்து இங்க கன்னியாகுமரியில் உள்ள நான் படிச்சுட்டு இருக்கேன், வெளியூர்ல இருந்து வந்து படிக்கிறேன்.
எல்லாம் வெளியூர்ல இருந்தா வராங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் கலை எங்க இருக்கட்டும், நீ பெருசு நான் பெருசுன்னு போயிட்டு அடுத்த தலைமுறை மக்கள்கிட்ட எப்படி போய் சேரணும், எந்த மாதிரி அதை சேர்க்கணும், அதுதான் முக்கியம்.
கண்டிப்பா
நீ பெருசு நான் பெருசு, உன்னிட்ட இருக்கு, இங்க இருந்து அங்க போச்சு, அங்க இருந்து, இதெல்லாம் தேவையில்லாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
நமக்கு ஒரு மனுஷனாட்டு ஒரு குருவாட்டு நம்ம ஒரு கடவுளுக்கு பயந்து ஒரு இடங்கள்ல நம்ம சொல்லி இதுதான் அதுக்கு உண்மை.
கண்டிப்பா. அத நம்ம மொத்தத்துல என்னன்னா நம்ம கலை வந்து வளரணும், அது நல்ல வழியில வளரணும்.
உங்களுக்கு தனிப்பட்ட
சும்மா பொய்களையும் புரட்டைகளையும் சொல்லி வளரக்கூடாது.
நல்ல வழியில வளரணும். அது என்னன்னா படிச்சு குடிக்க ஆசான்கள் வந்து வர்மக்கலையில தேர்ச்சி பெற்று சும்மா சினிமாயில வந்த உடனே காணொலிகள்ல வந்த உடனே ஒன்னும் ஆசான் தேர்ச்சி பெற முடியாது.
புரியுது.
பிடிச்சு காட்ட தெரியணும், செய்து பிடிச்சு காட்ட தெரியணும். பிடிச்சு காட்டினா தரையில விழுந்து சிரிச்சிட்டு இருக்க கூடாது.
கண்டிப்பா.
இப்ப நம்ம Mancode Aasaan Varma Adimurai சொன்னீங்கன்னா அதுல பார்த்தா ரீல்ஸ்ல பார்த்தாலும் சரி, வீடியோல பார்த்தாலும் ஒரிஜினாலிட்டி நம்ம பண்ணிருக்கோம். சந்தேகம் உள்ள ஆளு நேரம் வரங்க, நீங்க என்னட்ட வச்சு படிங்க. நான் வர்மக்கலைகள் படிச்சு கொடுத்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு 3 கோர்ஸாட்டு படிச்சு கொடுத்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு கோர்ஸும் படிங்க, கம்ப்ளீட் படிச்சுட்டு நீங்களே செய்து பாருங்க. என் பக்கத்துல வச்சு நீங்களே செய்து பார்த்து படிச்ச பிறகு நீங்க தேர்ச்சி பாருங்க. இல்லாம நீங்க செய்து காட்டுறீங்க இருத்துறீங்க அப்படின்னு பேசிட்டு படி, நீ படிச்சுட்டு நீ பாரு.
புரியுது. கண்டிப்பா. இது இவங்க என்னன்னா ஒரு அவங்களோட
என்ன ஒரு விஷயம் இல்லை நான் சொல்ல விரும்புறேன் என்னன்னா, நோக்கும் வர்மன்னு சொல்லிட்டு மெய் தீண்டா கலைன்னு இருக்கு. மெய்ன்னா உடம்பு. இப்போ ஒரு பாம்பு தீண்டிட்டுன்னா ஒரு பாம்பு கடிச்சிட்டுன்னு அர்த்தம். பாம்பு கடிக்கலைன்னா பாம்பு தீண்டையிலன்னு அர்த்தம். மெய் தீண்டா கலையாக்கம். மெய்ன்னு உள்ளது உடம்பு. இந்த உடம்பு கொண்டு அந்த உடம்ப தீண்ட முடியாத கலை. இது ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் மெய் தீண்டா கலை. மெய் கொண்டு இன்னொரு மெய் உடம்ப தீண்ட முடியாத கலை.
இந்த முடியாத கலை
இது பர்டிகுலர் ஒரு பாயிண்ட் இருக்கு, அங்கதான் மெய் தீண்டா கலை இல்லை. மெய் கொண்டு மெய்யை தீண்ட முடியாத கலை, இன்னொரு உடம்ப தீண்ட முடியாத கலை.
சொல்ல முடியாது.
இந்த கலை வந்து தெரிஞ்ச ஆள்கள் பூமியில எனக்கு தெரிஞ்சதுல யாரையும் இல்லை. மெய் தீண்டா கலை படிச்சாரு, மெய் தீண்டா கலை படிச்சாரு, நான் இப்படி வச்சு அங்க பண்ணிட்டேன், கார்ல போடுறவங்க வந்துட்டேன். ஏ புத்தருக்கு கண்டுபிடி ஏவுகணை என்ன தெரியும்?
இல்ல இல்ல, கண்ட விட்டு கண்ட விட்டு அவர் அடிச்சாரு.
அதாவது புத்தருக்கு 1000 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் அவருக்கு ஆறா தெரிஞ்சது. 1000 கிலோமீட்டர் இல்ல, 1000 அடி.
அடி
இந்த மாதிரி பெரிய ஆள்கள் சித்தர்களுக்கு எல்லாமே வந்து எவ்வளவு நமக்கு தெரியாது.
1000 அடினா 1 கிலோமீட்டர் தான் அவருக்கு 6000 அவருக்கு இருக்கு.
ஆமா, அரணா பேசாம பேசாம இந்திரியங்களை கட்டுப்படுத்தி அப்படி சின்ன இங்க இருந்து அங்க வர பேர்.
ஆனா இவர் கண்ட விட்டு இங்க இருந்து ஆப்பிரிக்கா வரைக்கும்.
இதெல்லாம் நம்பக்கூடிய லாஜிக் கிடையாது.
சரி ஆசானே, நல்ல நிறைய கருத்துக்களை சொன்னீங்க. மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்ச நான் முந்தானத்து ஒரு ஓலைச்சுவடி படிக்க நேரம் கிரக வர்மங்கள்னு சொல்லிட்டு 27 நட்சத்திரமும் 12 ராசியும் திதி வர்மங்களும் இருக்கு. இந்த 27 நட்சத்திரத்துல என்ன ஏகப்பட்ட வர்மங்கள் இருக்கு உள்ள இருக்கு.
புரியுது.
அந்த சாஸ்திரத்துல வருது. அதுல இருந்து என்ன தெரியும்னா மனுஷன் என்ன கண்டுபிடிப்பான், என்ன அதுல வர்ம புள்ளிகள் இருக்குதுன்னு உள்ளது. இந்த பாடல் படி சாஸ்திரமாட்டு உள்ள பாடல்கள் தான் அவங்க படிக்கிறது.
தாழி ஓலைகள்ல பனை ஓலைகள்ல இருக்கதான் பண்ணணும். இந்த பனை ஓலையில இருக்கிறத அவங்க பாடலா பாடி பண்ணிய வர்ம புள்ளி தான் ஒரிஜினாலிட்டி வர்ம புள்ளி. அதனால யார் யாரையும் குறை சொல்லிட்டு ஒண்ணும் இல்லை. அங்க இருக்கு இங்க இருக்கு இல்லை, வல்லவனுக்கு வல்லம் பூமியில உண்டு.
கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதாங்களா? அதனால செய்து காட்ட தெரிஞ்சா செய்து காட்டணும்.
இல்ல, அவரு சொன்ன ஒரு கருத்து என்னன்னா, நாங்க பிராக்டிக்கல்ல வந்து நாங்க தான் என்னது எனக்கு என்னது பாண்டிய நாட்டுல உள்ளவங்க நாங்க தான் அடிச்சு எல்லாத்தையும் காட்டுவாங்க. அவரு குமரி மாவட்டத்தை பத்தி தெரியாதனால அந்த ஒரு வார்த்தையை விட்டுருப்பாரு நினைக்கிறேன்.
தெரியலன்னு நீங்க அவர்கிட்ட பேசலாம். அதான் நீங்க கம்மி நினைக்கிறவங்க தெரிஞ்சுதான் பேசுறீங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா போர்க்கலைகள் மிகுந்த இடத்துல வாளும் கேடயமும் இருக்கதான் செய்யும்.
சரி, கண்டிப்பா.
அவரே சொல்லிட்டாரு எதுக்கு இருக்கு, அப்ப அங்கே இருந்து இங்க கொண்டு வந்து அங்க யாரும் இல்லையா?
புரியுது புரியுது.
பாண்டிய நாட்டுல யாரும் இல்லையா? அங்க இருந்து இங்க கொண்டு வந்து அங்க மொழிபெயர்த்து ஆள் இல்லையா?
கண்டிப்பா.
புரியுதா? அதனால நம்ம பேசியது ரொம்ப யோசனை பண்ணி பேசுங்க. அடுத்த தலைமுறைகளுக்கு விஷயங்களை கொண்டு போறது பேசுங்க. ஏதோ 10 20 வருஷமா 30 வருஷமா நம்ம எல்லாம் உயிரோட இருக்குமா இல்லையான்னு உள்ளது இறைவனே தெரியும்.
கண்டிப்பா.
நல்லபடியாட்டு பார்த்து அடுத்த தலைமுறைகளை உருவாக்குங்க. மாறி மாறி நீ பெருசு நான் பெருசுன்னு பேசாதுங்க. பதிவுகள் படி எல்லாம் பார்த்து சரி, பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
பாத்துங்க. சரி, வணக்கம்.
சரி.